மதுரை ஜெய்ஹிந்த்புரத்துல செல்வின்னு ஒரு மூதாட்டி தன்னோட ஓய்வு காலத்துல நிம்மதியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. பழனியில ஸ்ரீ நேஷா தொண்டு நிறுவனம்னு ஒன்னு இருக்குன்னு சொல்லி அங்க வேலை பார்க்கிற சக்திவேலுங்கிறவரு செல்விக்கு அறிமுகமானாரு. அவரு அந்த நிறுவனத்தோட இயக்குனர் செந்தில்குமார் அவரை செல்விக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு. செந்தில்குமார் அவங்க தொண்டு நிறுவனம் பெண்களுக்காகவும் கேன்சர் வந்த குழந்தைகளுக்காகவும் நிறைய நல்லது செய்யறதா சொன்னாரு. அவங்க நிறுவனத்துல பணம் முதலீடு செஞ்சா மாசம் இரண்டு சதவீதம் வட்டி தர்றதா ஆசையா பேசினாரு. இவங்க சொல்றது உண்மைன்னு நம்ப வைக்க அரசு ஸ்கூல்ல சத்துணவு சமைக்கிற வேலையில இருக்கிற தன்னோட அம்மா தனலட்சுமியையும் செல்விக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு. இவங்க பேச்சை கேட்டு ஏமாந்த செல்வி தன்னோட நகைகளை அடகு வச்சு பேங்க்ல இருந்த பணம், கடன் வாங்கின பணம்னு மொத்தம் இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய அந்த நிறுவனத்துல கொடுத்தாங்க. செந்தில்குமார் பணத்தை வாங்கினதுக்கு ஆதாரமா முத்திரைத்தாள்ல கையெழுத்து போட்டு பத்திரம்லாம் கொடுத்தாரு. இதெல்லாம் உண்மைன்னு நம்பி முதல் ரெண்டு மாசத்துக்கு தலா ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் வட்டி பணத்தை வாங்கினாங்க செல்வி. ஆனா அதுக்கப்புறம் பதினஞ்சு மாசத்துக்கு மேலா வட்டி பணம் வரவே இல்ல. செந்தில்குமார் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்துச்சு. செல்வி பழனிக்கு நேர்ல போய் பார்த்தாங்க. அங்க தொண்டு நிறுவன ஆபீஸ் பூட்டப்பட்டு கிடந்துச்சு. செந்தில்குமார், அவரோட அம்மா தனலட்சுமி, சக்திவேல் எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, செந்தில்குமாரோட சொந்தக்காரர் ராமமூர்த்தின்னு ஒருத்தர் பணத்தை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ பணத்தை கேட்டா கொலை செஞ்சிருவேன்னு மிரட்டுறாராம். இந்த மோசடியால ஏமாந்து போன செல்வி இப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நேத்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப்ப நேர்ல சந்திச்சு தன்னோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும், மோசடி செஞ்ச பணத்தை மீட்டு தரணும்னு கண்ணீரோட புகார் கொடுத்தாங்க. செந்தில்குமார் இதே மாதிரி நிறைய பேர்ட்ட பல கோடி ரூபாய் ஏமாத்திருக்காருன்னு தகவல்கள் வெளியாயிருக்கு.
பொய் சொல்ல எனக்கு தெரியலங்க. எனக்கு என் பணம் வேணும். நான் ஏதாவது ஒரு கோயில்ல போய் உக்காந்துக்கிறேன். எனக்கு எல்லாருமா சேர்ந்து எனக்கு பணத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு வழி பண்ணுங்க சார்.